சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 118ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆமென். கர்த்தர் நமக்கு எது நலம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில், அதாவது கர்த்தர் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை விட மனுஷங்க மேலே நம்பிக்கை அதிகமாகும் போது அது நம்மளுக்கே என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் விளைவுகளை உண்டாக்கிவிடும். அப்போ மனுஷனை நம்பவே கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரா? அப்படி கிடையாது. மனிதர்களை நம்பாமல் நான் எந்த மனுஷர்கிட்ட என்ன செய்ய முடியாது, பழக முடியாது. ஆனால் கர்த்தருக்கு மேலே அந்த மனுஷர்கள் மேலே நமக்கு நம்பிக்கை போகும்போது, நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் மேலே நமக்கு நம்பிக்கை போகும்போது அது தவறான பின் விளைவுகளை நமக்கு உண்டாக்கிவிடும். ஆமென். அப்போ மனுஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த லிஸ்ட்டில் நம்மை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்துடுவாங்க. ஏன்னா நம்மை சுற்றி இருக்கிற எல்லாருமே யார் தான்? மனுஷர்கள் தான். ஆமென். அது எந்த உறவாக இருந்தாலும் சரிதான். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க உறவாக இருந்தாலும் சரிதான், வெளியே நம்ம பழகுற உறவாக இருந்தாலும் சரிதான். வீட்டுக்குள்ளே அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம். அடுத்ததாக நம்ம வெளியேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழகுற நண்பர்கள், வேலை பார்க்குற இடத்துல இருப்பவர்கள், யாரானாலும் இருக்கலாம். நம்மோடு பழகுகிறவர்கள் யாரானாலும் இருக்கலாம். அந்த நம்மை சுற்றி இருக்கிற எந்த நபராக இருந்தாலும் அந்த நபர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் அவங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, கர்த்தருக்கு மேலே நம்பிடக்கூடாது. பொதுவாகவே நம்ம அதிகமாக ஒருத்தரை நேசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்கள அதிகமாக என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ப ஆரம்பிச்சிருவோம். அதில் தான் நம்மளுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமான நம்பிக்கை அவர்கள் மேலே தூக்கி வைப்போம். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக குடும்பத்தில் இருக்கிற உறவுகளானாலும் சரி, வெளியே இருப்பவங்களானாலும் சரி, அவர்கள் நடந்து கொள்ளாத போது நாம் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியது வரும். அந்த இடத்துல நம்ம மனது வேதனை அடையும். பல ஒரு மன உளைச்சல்களுக்குள்ளாக நாம் கடந்து போக வேண்டியது வரும். அதனால தான் ஆண்டவர் இப்பயே சொல்லிடுறாரு, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் சரி, வெளியே இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே மனுஷங்க தான். கர்த்தர் நமக்கு கொடுத்த உறவுகள் தான். அவங்கள நம்ம நேசிப்போம். ஆனாலும் நம்முடைய முழு நம்பிக்கை யார் மேலே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேலே தான் இருக்கணும். ஏன்னா கர்த்தர் தான் அவங்களே நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்படிதானே? கர்த்தர் தான் நமக்கு குடும்ப உறவுகளை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தான் நண்பர்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தான் வேலையை கொடுத்திருக்கிறார். அங்கே வேலையை பார்க்குற இடத்துல அங்கே இருக்கிற பழகுறவங்களை நம்ம நண்பர்களை கொடுத்திருக்கிறார். அப்போ எல்லாத்தையும் கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தர் மேலே உங்க நம்பிக்கை இன்றைக்கு இருக்கும்படியாக நீங்கள் யாரையெல்லாம் அதிகமாக கர்த்தருக்கு மேலே நம்புறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த நம்பிக்கையை நீங்கள் என்ன செய்யணும், அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா நீங்கள் யாரை இப்படி அளவுக்கு அதிகமாக நம்புறீங்களோ, கண்டிப்பாக கர்த்தருக்கு மேலே யாரையாவது நீங்கள் நம்புனீங்கன்னா நிச்சயமாக அவங்களால உங்களுக்கு ஏமாற்றம் உண்டாகும். அவங்களால உங்களுக்கு ஒரு வேதனை கண்டிப்பாக உண்டாகும். இது நம்ம அநேக பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் பண்ணாமல் கூட இருக்கலாம். கர்த்தர் இதை உங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்கிறார். அதனால் கர்த்தருக்கு மேலே யாரையும் நம்பாதீங்க. அது உங்களுக்கு தான் ஏமாற்றத்தையும் அதே நபர்கள் மூலமாகவே கற்றுக் கொடுப்பார் ஆண்டவர். அவங்க மனுஷங்க தான் அப்படிங்கிறத யாரை நீங்கள் அதிகமாக நம்புறீங்களோ அவங்க மூலமாகவே கற்றுக் கொடுத்து விடுவார். அப்படி நம்ம ஏமாற்றம் அடைந்து மன துக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட அதுக்கப்புறம் வர்றதுக்கு பதிலாக இப்பயே நீங்கள் அதை சரி செய்து கொள்வீங்கன்னா கர்த்தர் மிகவும் என்ன செய்வார், சந்தோஷப்படுவார். அதுக்கு தான் அந்த ஆலோசனை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் கர்த்தர் கொடுத்த உறவை கர்த்தருக்கு மேலே கொண்டு போகாதீங்க. அவங்களும் மனுஷங்க தான். அதனால் அவங்கள நேசிங்க, கர்த்தருக்கு மேலே அவங்கள நம்பாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசிர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் கொடுத்த உறவுகளை உங்களுக்கு மேலே நாங்கள் தூக்கி வைத்து அப்பா அவர்களை நாங்கள் நம்பி விடாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்கள் எல்லைகளை குறித்து நாங்கள் ஆண்டவரே அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் அவர்களை நம்ப நேசிக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்மை நாங்கள் உறுதியாய் பற்றிக்கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.